ஹலோ எவ்ரிஒன், நான் மகாலட்சுமி. நான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வாட்டர் லெவல் இண்டிகேட்டரை பற்றி சொல்ல வந்திருக்கேன். இப்போ நம்ம வீட்டிலலாம் தண்ணி மோட்ரு வச்சு போடுறோம். அப்போம்போது நமக்கு தண்ணி நிறைஞ்சிருச்சுன்னா தண்ணி வந்து நிறையா வேஸ்ட்டாக கீழே விழும். அப்படிங்கும்போது நம்மளால் எல்லா டைமும் நம்ம வந்து தண்ணி டேங்கையே நம்ம பார்த்துட்ருக்க முடியாது. அப்படிங்கும்போது இந்த மாடலில் வந்து நம்ம வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்ம சவுண்ட் சென்சார் வச்சும் யூஸ் பண்ணலாம், லைட் சென்சார் வச்சும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து இப்போ லைட் சென்சார் மாடல் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். லைட் வந்து 3 லைட்டும் க்ளோ ஆச்சுன்னா நமக்கு வந்து வாட்டர் டேங்க் வந்து ஃபுல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த மாடலில் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு தேவையான பொருள் வந்து என்னென்ன எடுத்திருக்கேன்னா, ஒரு கிளாஸு, அதுக்கப்புறம் 9 வோல்ட் பேட்ரி, அதுக்கப்புறம் ஒயர்ஸு, எல்இடி பல்ப்ஸ், இதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எல்இடி லைட்ஸோட பாசிட்டிவெல்லாம் ஒரு ஒயரில் கனெக்ட் பண்ணி பேட்ரியோட பாசிட்டிவில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நெகட்டிவெல்லாம் ஒரு இதில் கனெக்ட் பண்ணி நெகட்டிவில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு எம்டி இதை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் இப்போ இந்த பேட்டரியை கனெக்ட் பண்ணும்போது லைட் வந்து க்ளோ ஆகாது. லைட் வந்து க்ளோ ஆகலை. இந்த மிடில் லைட் வந்து நமக்கு லைட்டாக எரியும். ஏன்னா இப்போ நம்ம வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்கோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த லைட் எரியுது. இப்போ நான் வந்து உள்ளே போடுறேன். வாட்டர் வந்து ஒவ்வொரு லெவலையும் ரீச் பண்ணும்போது நமக்கு வந்து லைட்டு க்ளோஸ் ஆகும். நீங்களே பாருங்கள். நமக்கு டேங்க் ஃபுல்லானதுக்கப்புறம் இந்த 3 லைட்டுமே நல்லாவே க்ளோஸ் ஆகும். இதனால நம்ம என்ன கற்றுக்கிறோன்னா, இப்போ நம்ம வேகமாக ஓடிட்டுருக்க இந்த உலகத்தில் வந்து நம்ம எல்லாத்தையும் இது அது அதுன்னு பார்த்துட்ருக்க முடியாது. இந்த மாதிரி நம்ம ஈஸியான டெக்னிக்கை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Thank you for JP College.